இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கை முறையும் குகைக்குள்ள வாழ்றாங்க, பாறைக்கடியில வாழ்றாங்க. தேடி வந்த நூத்தி நாற்பது வயசு நிறைஞ்ச ஐயா இவர் தான். இன்னமும் அவர் வேலைகளை அவரே செஞ்சுட்டு இருக்காரு. நம்ம வந்தோடனே ஐயான்னொடனே வாங்கன்னு எந்திரிச்சு உட்கார்றாரு. திருச்சி சேர்ந்து எடுப்பீங்க?
நாங்கள் ஒரு பத்து பேர் சேர்ந்து எடுப்போம்.
ஓ, பத்து பேத்துக்கு சேர்ந்து ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு நூறு ரூபா தான் கிடைக்கும்.
நூறுரூவா தான் சம்பளம்.
நூறு ரூபா தான் சம்பளம்.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு மேலேயும் குகை போகுது. இப்படி ஒரு இடம் போகுது, இப்படி ஒரு இடம் போகுது. இந்த இடத்துல எல்லாம்
இது
அப்ப இது ஒரு முக்கியமான வேலைப்பறை இருந்த அந்த குகையா?
இதான் மாவூற்று. ஆமாம், கோவா. ஆமாம், மாவூற்று வேலை பெறும்.
ஆமாம்.
இதுல எப்படி இத்தனை பேர் இருந்து எப்படி சமாளிச்சு வாழ்றீங்க?
ஏதோ ரெண்டு பேரும் வெளியே, ரெண்டு பேரும் உள்ளே படுத்து எந்திரிக்கிறோம். என்ன செய்யறது?
சரி, எது அரசாங்கம் உங்களுக்கு எந்த உதவி செய்யறது இல்லையா? எதுவும் செய்யறது இல்லையா? அனைவருக்கும் அன்பான வணக்கம். மை தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் தேனி மாவட்டத்தை ஒட்டி இருக்கிற ஆண்டிப்பட்டிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு வனப்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இங்க வேலப்பர் கோயில் ஒன்று இருக்கு. அது போக இந்த பழங்குடியினர் மக்கள் இங்க அதிகமான முறையில இந்த பகுதியில வச்சுட்டு வர்றாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறையும் அவங்களுடைய வாழ்வாதாரமும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக காமிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அவங்க வாழ்க்கை முறையை கண்டா ரொம்ப வித்தியாசமா இருக்குது, ரொம்ப பரிதாபமாகவும் இருக்குன்னு சொல்லலாம். குடிசையில வாழ்றாங்க, ஒரு தார்பாயை கட்டி அதுல குடியிருந்து வாழ்றாங்க. அது போக இங்க நூத்து நூறு வயசை தாண்டிய நபர்கள்லாம் கூட இங்க வாழ்றாங்க. இவங்களுக்கு இங்க வருமானம் வேலைன்னு பார்த்தா எதுவுமே சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கை முறையும் குகைக்குள்ள வாழ்றாங்க, பாறைக்கடியில வாழ்றாங்க. ரொம்ப ஒரு ஒரு மனிதர் வாழ்க்கை மாதிரி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படின்னு தெரிஞ்சுக்க தான் போறோம். வாங்க போலாம். அம்மா, அம்மா, அத்தா
என்னப்பா? ஆறா ஒன்று.
வணக்கம். நீங்க இங்கதான் குடியிருக்கீங்களா?
ஆமாம்.
நாங்க டிவியில இருந்து வர்றோம்.
ஆ,
டிவி டிவியில இருந்து வர்றோம்.
அப்படியா?
ஆமா.
என்ன என்ன சொல்ல போகிறீங்க?
இல்ல, உங்க வாழ்க்கை முறை எப்படி இருக்கு அப்படிங்க?
அப்படிங்களா?
இதுலதான் உங்க வாழ்க்கையா?
ஆமையா.
இதுதான் வீடுங்களா?
இதே வீடு, இங்கே தான் குடியிருக்கோம்.
சரிங்க. இது இதுலதான் குடியிருக்கீங்க.
ஆ.
நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா இல்ல உங்க
இல்லை, இந்த நாங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் இருக்காங்க, பள்ளிக்கூடம் போயிருக்கு வருது.
எல்லாருமே இங்கதான் இந்த இந்த சின்ன வீட்டுக்குள்ளதான் வாழ்றீங்க?
ஆமையா, அப்புறம் என்ன செய்யுது?
போருங்க.
எல்லாருமே உங்க குழந்தை குட்டி எல்லாருமே வந்து இந்த சின்ன வீட்டுக்குள்ளதான் வாழ்றீங்க.
ஆமாய்யா.
இதுக்குள்ள இந்த இதுதான் உங்க வாழ்வாதார வீடு.
ஆமாம்.
இதுல எப்படி இத்தனை பேர் இருந்து எப்படி சமாளிச்சு வாழ்றீங்க?
ரெண்டு பேரும் வெளியே, ரெண்டு பேரும் உள்ளே படுத்து எந்திரிக்கிறோம். என்ன செய்யறது?
சரி, எது அரசாங்கம் உங்களுக்கு எந்த உதவி செய்யறது இல்லையா? எதுவும் செய்யறது இல்லையா?
எதுவும் செய்யலை இன்ன வரைக்கும்.
வாங்க அப்படியே காமிங்க வீட்டை. முன்னாடி மட்டும் காமிங்க, முன்னாடி மட்டும் வீட்டை காமிங்க.
இந்த பாருங்க ஐயா,
இவ- இவ்வளவுதான், இவ்வளவு இவ்வளவுதான் உங்க வீடு இல்லையா?
இவ்வளவு தானியா வீடு.
இவ்வளவுதான். இதுக்குள்ளதான் நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
நாங்கள் ஏழு எட்டு பேர் இருக்கோம்.
ஏழு எட்டு ஏழு எட்டு பேர் இருக்கீங்க.
ரெண்டு குடும்பத்தாள் இருக்கோம் ஐயா.
எல்லாருமே இதுக்குள்ளதான் இருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே, இங்கதான் சமையல் பண்ணிக்கிறீங்க.
ஆ, இங்கே இந்த சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். இங்கே
ஐயா வாங்க. இல்ல வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி இது இதுதான் உங்க வாழ்க்கையான இடமா? இப்படி வாப்பா. இதுதான் இது இந்த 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 குடிசையில தான் நீங்க எல்லாருமே சே- வாழ்றீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த அத்தை எல்லாம் இருக்கிறாங்க இங்கே.
எல்லாமே இங்கதான் இருக்கீங்க.
ஆமாம், இங்கே இருக்காங்க.
இது உங்களுக்கு இத்தனை பேத்துக்கு இது போதுமான, இத்தனை பேத்துக்கு இது போதுமான இடமா இல்லையே?
பத்தாது தான், இருக்கிறதுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறாங்க.
என்ன செய்யுது?
இருக்கிறதுக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறான். ஆ.
அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்க. இதை எதுவும் அரசாங்கத்துக்கு எதுவும் சப்போர்ட் எல்லாம் பண்றதுல எதுவும் இந்த அவங்களுக்கு கட்டி கொடுத்துருக்க மாதிரி தொகுப்பு வீடு அதெல்லாம் எதுவும் கட்டி கொடுக்கலையா?
அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து விசார இது பண்ணுறதில்ல. நம்ம போய் அதை அவங்ககிட்ட கேட்கல, அவங்க வந்து நம்மகிட்ட எதுவும் கேட்கல. அவங்க பாட்டுக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க.
சரி, இந்த காட்டுக்குள்ள இருக்கும்போது இங்க இருந்து இந்த ஃபாரஸ்டா இருக்குது பூரா. இங்க இருந்து ஏதாவது இந்த மிருகங்கள், யானை அந்த மாதிரி தொல்லைகள் இருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இங்கே வராது. எல்லாம் நாய் இருக்குல்ல, நாய் நாய் இருக்குது, அதனால விரட்டிடும்.
ஓ, நீ- நீ- நீங்க நாய் வளர்த்திட்டு இருக்கீங்க. ஓ,
இங்கே மட்டும் இல்லை, ஆளு அங்கே இருக்கிறாங்க, அங்கே பக்கம் பக்கம் இருக்கிறாங்க.
ஓ. ஆனா வந்து மிருகங்கள் தொல்லை இருக்கு,
ஆ, மிருகந்தொல்லை இருக்குது, நம்மளுக்கு வராது, பக்கத்தில் வராது.
வராது. இதுதான் உங்க வாழ்வாதார இடமே.
ஆமாம் ஆமாம்.
அவங்க வாழ்ற இடத்துக்குள்ள போறத ரொம்ப ஒரு வழித்தடம்லாம் கிடையாது. அது ஒரு டிச்சு மாதிரி இருக்கு, ஒரு த கரடு முரடான இடமா இருக்கு. இதுக்குள்ளதான் நம்ம போற மாதிரி இருக்கு.
அது தலைவர் டெபுட்டி வரைக்கும் போயிருக்கான் அந்த பிள்ளை. இதில் ஒரு தலைவராக இருக்காங்க. அவங்க வந்தால் ஏதாவது என்ன வேணுமோ கேட்டுக்கங்கன்றாங்க.
அவங்க வர அப்புறம் பழங்குடியினர் மக்கள் வாழ்ற இடம். ஃபர்ஸ்ட் ஒரு காலத்துல பூரா அந்த பாறைக்குள்ளேயும் பொந்துக்குள்ளேயும் காட்டுக்குள்ளேயும் வாழ்ந்தாங்க. இப்போ அரசாங்கம் வந்து இந்த தொகுப்பு வீடுகளை கட்டி கொடுத்துருக்காங்க. இதில் தான் இருக்காங்க. இந்த வீடுகள்லாம் யாருமே இல்லை. எல்லாம் இந்த காட்டுக்கு இந்த விளக்கு மாதிரி இருக்கு இல்லையா, சீ மாதிரி, அது இதோ இந்த கிழங்கு எடுக்கிறதுக்கும் போகிறாங்க, வள்ளி கிழங்கு எடுக்கிறதுக்கு. அதனால இங்க யாரும் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், யாராவது வர்றாங்களான்னு. ஐயா, இங்க யாராவது நூறு வயசை தாண்டி ஒரு ஐயா இருக்காருல்ல, இந்த வீட்டுல இருக்க வரதாங்களா?
ஐயா ஐயா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நம் இல்ல இல்ல படுங்க படுங்க. நம்ம தேடி வந்த நூத்தி நாற்பது வயசு நிறைஞ்ச ஐயா இவர் தான். இன்னமும் அவர் வேலைகளை அவரே செஞ்சுட்டு இருக்காரு. நம்ம வந்தோடனே ஐயான்னு வாங்கன்னு எந்திரிச்சு உட்கார்றாரு, திருநீர் கொடுக்குறாரு எடுத்து.
ஓ ஓ
ஐயா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஓ தம்பி தங்கச்சோட வரணும்.
சாப்பிட்டீங்களா? இல்ல வரீங்க வைங்க, வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டேன் சோறு.
கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? கோயில் கோயில் இல்ல இல்ல அதை வைங்க, அதை உள்ள வைங்க, நான் போகையில வாங்கிக்கிறேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? சரி, உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? வாங்கிக்கிறேன் வாங்கிட்டேன் வாங்கிக்கிறேன். உங்க பேர் என்ன? வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் வைங்க. உங்க பேர் உங்க பேர் என்ன?
பேரு என் பேரு அருகர் அன்னகாம்பாளையம்.
ஓகே. எத்தனை வயசாச்சு உங்களுக்கு?
நூற்றி நாற்பது.
நூத்தி நாற்பது வயசுங்களா? நல்லா இருக்கீங்களா?
கடவுள் செம்மண்டா வளர்த்தது.
ஓ, அப்படியே கிட்ட க்ளோஸ் அப் பண்ணு.
ஊட்டி
பாருங்க பாருங்க, வாங்கிக்கிறேன். இப்ப அவரை க்ளோஸ் பண்ணு. கிட்ட வாடா. ஷோ, நம்ம பேசுறது ரெக்கார்ட் ஆயிருக்காங்க.
மரத்தோட வரணும்.
நூத்தி நாற்பது வயசு ஐயா, இன்னும் அவருடைய வேலைகளை அவரே செய்யறாரு. வர்றவங்களுக்கு திருநீர் கொடுக்குறாரு, ஆசீர்வாதம் பண்றாரு. உங்க வீடு அது?
அதான் அந்த வீடு
ஓகே. நீங்க நீங்களும் இதுலயே தான் குடியிருக்கீங்க?
இந்த இருக்குல்ல.
ஆ சரி சரி வாங்க. உங்க பேர் என்ன?
பேர் சின்னராஸ்.
சரி, என்ன வேலை செய்றீங்க?
நாங்கள் ஏஞ்சா எடுப்போம், மற்ற மூலிகை பொருள் எடுப்போம்.
மூலிகை பொருள் அதை எடுத்து எப்படி நீங்க சாப்பிடுவீங்களா இல்லை விற்பனைக்கு கொண்டு போவீங்களா?
ஆமாம் ஆமாம். விற்பனைக்கு தான் போவோம், விற்பனைக்கு தான் போவோம்.
விற்பனைக்கு தான் போவீங்க. விற்பனை. அப்படி ஒரு நாளைக்கு அதை எடுத்து விற்கும் போது எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கிடைக்குமா?
ஆமாம்.
அது எத்தனை பேர் சேர்ந்து எடுப்பீங்க?
நாங்கள் ஒரு பத்து பேர் சேர்ந்து எடுப்போம்.
ஓ, பத்து பேத்துக்கு சேர்ந்து ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு நூறுரூவா தான் கிடைக்கும்.
நூறுரூவா தான் சம்பளம்.
நூறுரூவா தான் சம்பளம்.
ஆமாம் ஆமாம்.
அது என்ன கிழங்கு அது? இல்லை இல்லை என்ன?
அதான் பத்து பேர் சேர்ந்து அந்த நூறுரூவாய்க்கு வாங்கணும்.
சரி, எத்தனை என்னென்ன பொருள்கள் அப்படி?
ஈஞ்சி இருப்போம்.
ம்
இஞ்சி, பூமி சக்கரை கிழங்கு, நன்னாரி வேறு, கடுக்காய், இதுக்கு தான் எடுப்போம்.
ம் ம் ம்
கிழக்காய், கிழக்காய் மாதத்துல கிழக்காய் பிடுங்குவோம். அதுதான்.
சரி, இது இந்த ஏரியா விட்டு நீங்க டவுன் பக்கம்லாம் போனது இல்லையா? போவீங்களா வருவீங்களா இல்லை இங்கேயே தான் இருப்பீங்களா?
நாங்கள் போவோம் வருவோம், போவோம் வருவோம்.
போவீங்க வருவீங்க. பஸ் வசதியெல்லாம் இங்க இருக்கா இல்லையா?
இருக்கு, ரெண்டு தாரம் இருக்கு.
ஒரு நாளைக்கு
காலையில் ஒம்பதரை, காலையில் அஞ்சரை.
அஞ்சரை.
ஆமாம்
இப்போ இந்த வீடெல்லாம் வந்து அரசாங்கம் கட்டி கொடுத்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அரசாங்கம் கட்டி கொடுத்தது. இதுக்கு முன்னாடி எல்லாம் எங்க இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி எல்லாம் கரட்டுக்குள்ளே தான் இருந்தோம்.
கரெக்டுக்குள்ளேனா மலை மேல அந்த
மலை மேலே, மலை மேலே பாறையில் தான் தங்குவோம்.
அந்த குகைக்குள்ள தான் தங்குவீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்பதான் இதெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ.
சரி சரி. இந்த வேலப்பர் கோயிலுக்குள்ள வந்தோடனே அந்த பழங்குடியினர் மக்கள்லாம் இருக்காங்க. இப்போ எல்லாம் அவங்களுக்கு சின்ன சின்ன தொகுப்பு வீடுகள் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க வாழ்வாதாரம் இன்னும் மேன்மலை. இன்னும் அந்த மலையில தான் போய் சம்பாதிக்கிறாங்க, அந்த கிழங்கு பொறிக்கிறாங்க, அந்த சீமாருடைய மாறு பிக்கிறாங்க, இதான் நடக்குது. அதுல பார்த்துட்டோம். அடுத்தபடியே வந்தோன்னா அந்த வேலப்பர் கோயிலை பார்க்கறதுக்கு முன்னாடி கிட்ட வந்தோடனே இடது பக்கத்துல ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இது என்ன கோயில்னா கருப்புசாமி கோயில். கருப்புசாமி கோயில் மேலே இடது நம்ம சுத்தி மேலே வந்தோடனே ஒரு கோயில் இருக்கு. ஏன் இது கருப்புசாமி கோயிலா? கருப்புசாமி கோயில். கருப்புசாமி கோயிலை வந்து இப்போ டிவிலேருந்து வந்தால் மூலவரை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா? இப்போ கருப்புசாமி நான் டிவிலேருந்து வர்றோம், நாங்கள் மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வந்தோம். இப்போ கருப்புசாமி கோயில் இருக்குது,
பாண்டாமடி கருப்பு.
பதினெட்டாம் படி கருப்பு.
சொல்லுங்க.
இது வந்து இப்போ பதினெட்டாம் படி கருப்பா?
ஆமாம்,
சரி, இது இந்த பதினெட்டு இப்படி வாங்க. இந்த பதினெட்டாம் படி கருப்பை வழிபடுற முறை என்ன?
கிடா வெட்டி தேங்காய் வளம் வச்சு அபிஷேகம் பண்ணி வழிபடுவாங்க.
சரி, எந்த மாதிரி வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும் இந்த கோயில்?
நீங்க நினைச்சு போன வேண்டுதல் எல்லாம் நட நிறைவேறும் நிறைவேறும்.
நிறைவேறும். சரி, ஓகே. இப்போ இந்த கருப்புசாமியை வந்து டிவியில காமிக்கிறதுக்கு வீடியோ மூலவரை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா?
எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது.
எடுக்கக்கூடாது. சரி சரி. ஏன் வைக்கிறீங்க?
அவரோட அழுக்கு என்ன கப்ப
அது அதோட அழுக்கு. காலையில ஒரு அபிஷேகம்,
ஓ, என்ன காப்பு? அழுக்கு, கருப்புசாமியோட அழுக்கு.
ஏழு மணிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுவோம், மூணு மணிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுவோம்.
ஆ,
இப்ப
எப்படி எப்படி ஏழு மணிக்கு?
ஏழு மணிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுவோம், ஒரு மணிக்கு நட சாத்திடுவோம், மூணு மணிக்கு திறந்த உடனே ஒரு அபிஷேகம், ரெண்டு அபிஷேகம் ரெண்டு அபிஷேகம்.
ஆ, மூணு அபிஷேகம், ரெண்டு அபிஷேகம்.
இன்னும் ஆறு மணிக்கு நட சாத்திடுவோம்.
ஓகே. அப்ப இந்த கருப்பு பொட்டு வந்து கருப்புசாமி கருப்புசாமியோடைய
அது அழுக்கு அழுக்கு
அழுக்கு.
அதை தான் கருப்பு பொட்டா வைக்கிறாங்க பிரசாதம்.
போட்டுங்க. ம் சரிங்க.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ வேலப்பருடைய கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இது வந்து ஒரு முருகர் கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, முருகர் வள்ளியை திருமணம் பண்ணது இந்த இடத்துல தாங்கிறது ஐதீகம். அதுதான் வரலாறாம். அதனால அதுதான் முக்கியமா பார்க்கணும். அந்த கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். போது குறைஞ்சபடி தான், ஒரு நூத்தி நாற்பது படி கொண்ட வள்ளியை திருமணம் செய்த முருகர் கோயில் இதுதான். தேனி மாவட்டத்துல குன்று எடுக்க இல்லாம குமரன் எடுப்பார். அது போக இங்க இருக்கிற அந்த பழங்குடி ஆதிவாசிகள் அந்த இனத்தினர் வாழ்வு முறை வித்தியாசமா இருக்குன்னு சொன்னோம். அவங்க வந்து இந்த பொந்துலையும் இந்த பாறையோட இடுக்களையும் தான் வாழ்ந்திருக்காங்க. இப்பதான் ஒரு சில பேர்த்துக்கு வீடுகள் அரசாங்கம் கட்டி கொடுத்தனால அங்கே மாதிரி இருக்காங்க. இப்போ இந்த கோயிலுக்கு ஏறிட்டு இருக்கிறோம். ஏற பார்த்தீங்கன்னா சித்தர்கள் தவம் பண்ண, நமக்கே உகந்த சித்தர்கள் தவம் பண்ண இடம் இங்கே வந்துருச்சு. இப்போ அந்த கோயிலுக்கு போலாம் வாங்க. இது பார்க்கறதுக்கு எப்படி தெரியுது உங்களுக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு எப்படி தெரியுது? பாறை மாதிரியும் தெரியல, ஒரு இந்த கூழாங்கல் மாதிரி அந்த மாதிரியும் தெரியல, சுற்ற மாதிரியும் தெரியல. ஆனா இது ஒரு மிகப்பெரிய தவம் பண்ண இடம். இந்த இடத்துல சித்தர்கள் அதிகமா தவம் பண்ணியிருக்காங்க தவம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலையும் தடம் போகுது. இப்ப இதுல அலோ பண்றது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு மேலையும் குகை போகுது. இப்படி ஒரு இடம் போகுது, இப்படி ஒரு தடம் போகுது. இந்த இடத்துல எல்லாம் அந்த சித்தர்கள் தவம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த வரலாறு, முருகன் திருமணம் பண்ண வள்ளி, அந்த மனிதர்கள் வந்து அந்த காலத்து அந்த மனிதர்கள் இங்க இந்த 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 மாதிரி பாறைக்குள்ளதான் வாழ்ந்து இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு இங்கேயே வாழ்ந்துருக்கிறதா தான் ஐதீகம் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி பல்வேறு குகைகள் இருக்கு, நிறைய நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னும் அடுத்தடுத்து குகைக்கு போலாம் வாங்க. இந்த கோயிலுடைய மலை பூராமே குகை. இப்போ கோயில் மேலே ஏறினோம்னா இங்கேயும் கூட குகை இருக்கான். இந்த வேலப்பர் கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். மேலே வந்தா இங்க ஒரு குகை இருக்கு. அந்த குகை கோயில் மேலேயே இருக்கு. அந்த குகையவே கோயிலா கட்டியிருக்காங்க. இது பார்க்கணும். அதே மாதிரி தான் நம்ம கீழே காமிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. இது இதுதான் இங்க ஒரு குகை இருக்குது.
இந்த மாவட்ட வேலை.
ஓய், இங்க பூசாரி இருக்காரு.
இந்த
வழிபாடு நடந்துட்டு இருக்கு. உள்ள போலாம்.
இல்லைங்க, ஒரு ஐட்டம் மட்டும் போட்டுருங்க.
இங்க ஒரே இருட்டா இருக்கு, இருந்தாலும் அவர் தீபாதனை காமிக்கிறாரு.
இந்த பாருங்க,
அந்த வெளிச்சம் தான் நம்மளுக்கு தெரியுது.
இந்த இங்கே தான் மாவூற்று வேலை ஒரு இருந்த இடம்.
ஓஹோ,
இந்த வேலை இருந்த இருந்த இடம்
மாவூற்று வேலப்பர் இந்த இடத்துலதான் இருந்திருக்காராம். வேலப்பர் இருந்தது, அதுல தான் வேலப்பர் கோயில மாவூத்து வேலப்பர்னு சொல்லிட்டு பேர் சொல்லியிருக்காங்க.
மாவூற்று வேலை கோயிலில் இருக்காங்க. எங்களுக்கு பெரிய பெரிய ஆளுங்க வந்து இதில் கிளங்குடி இருந்திருக்குது. இருந்து தான் அந்த இது கண்டுபிடிச்சி இது வந்து அவங்க
இல்ல இல்ல இது இதை எப்படி பெரிய ஆளுங்க கண்டுபிடிச்சாங்க?
பெரிய ஆளுங்க. அது எங்களுக்கு எங்களுக்கு தெரியாது. அது நாங்கள் வந்து சின்ன சின்ன வயசுக்கு எங்களுக்கு சின்ன பச்சை குழந்தை எங்களுக்கெல்லாம் தெரியாது. சேம்பாடிக்காக இருந்துருக்குறாங்க. அப்போ கண்ணு தெரியாமல் கண்ணு தெரிஞ்சது, கண்ணு தெரியாதவங்க இருந்துருக்குது. அப்போ வந்து
வாங்க, அப்படி இப்படி வாங்க. அப்ப இது ஒரு முக்கியமான வேலப்பரே இருந்த அந்த குகையா?
இதான் மாவூற்று. ஆமாம், கோவா. ஆமாம், மாவூற்று வேலை
இன்னும் போயிரு, இப்படி வாங்க.
மாவூற்று வேலை வந்து கண்டுபிடிச்சி மாவூற்று வந்து பெரிய பெரிய ஆளுங்க பெ பெரிய பாட்டி இருந்திருக்குது.
ஆ சொல்லுங்க.
அப்போ அந்த பாட்டி தான் இருந்தது. எங்களுக்கெல்லாம் எந்த வேணும்னாலும் எங்களுக்கு எதுவுமே ஆ பெரிய பாட்டி.
பெரிய பாட்டியா?
அப்போ பாட்டி சித்தப்பா எதுவுமே இருந்திருக்காங்க, கிளைமாரு இருந்திருக்குதுங்க. எங்களுக்கு எந்த அனுமதி எங்களுக்கு தெரியல. அப்போ வந்து நாங்கள் சின்ன குழந்தைங்க, எங்களுக்கு நாங்கள் பள்ளிக்கூடமாக அங்கிட்டு இங்கிட்டு நாங்கள் போகிற மாதிரி இல்லை. சின்ன இதுங்க நாங்கள் குழந்தைங்க. அப்போ இருக்கும்போது எங்களுக்கு கிழங்கு தோண்டி இது கண்டுபிடிச்சி எடுக்குது முருகன் மாவூற்று வேலை.
நீங்க வந்து இந்த கிழங்கு தோண்ட வரும்போது தான் இந்த வேலப்பர் குகை இருக்கிறது தெரிஞ்சிருக்குது உங்களுடைய முன்னோர்களுக்கு.
ஆமாம், ஆ தெரிஞ்சிருக்குது. ஆ முன்னோருக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குது. மக்கள் பூரா எல்லாமே தெரிஞ்சிருக்குதுங்க.
அப்ப இருந்து இத கோயிலாக்கி இது வழிபட்டு வழிபட்டு வந்துட்டு இருக்குது.
ஆ ஆமாம், கோ இது கோயிலாக்கி மட்டு இது கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி நல்லா பண்ணிக்கிட்டே இருக்குதுங்க. மக்களும் வருது, கும்பிட்டு நல்லா நல்லபடிக்கு கும்பிட்டு போகுதுங்க.
வேற என்ன இந்த கோயில் இது வேலைப்பட்ட சிறப்பு என்ன? நீ நினைச்ச காரியம் நடக்குமா என்ன இது?
ஆ அதெல்லாம் நடக்குங்க. நீங்கள் நினச்சது நம்மளுக்கு வேலை இந்த அளவுக்கு கவர்மெண்ட் நம்மளுக்கு வேலை உண்டு, நம்மளுக்கு இந்த அளவுக்கு எனக்கு கிடைக்கணும், நல்லா பிடிக்கணும், எனக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சா இந்த அளவுக்கு நல்லா வேண்டி போனால் அதெல்லாம் வாங்கிக்கலாம். ஒரு மாதத்துக்குள்ளே வாங்கலாங்க.
சரி, இப்போ இந்த வேலப்பர் கோயில்ல எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம். இதுதான் வேலப்ப மாவு தீர்த்தமா. இது வந்து இந்த தீர்த்தம் அந்த பைப் வழியா வருதுங்க. ஆனா இது எங்க இருந்து வருதுங்கிறதே கண்டுபிடிக்க முடியல. இந்த தீர்த்தத்துல இந்த தீர்த்தத்துல காலை நினைச்சாலோ இல்ல கைய நினைச்சாலோ இதை குடிச்சாலும் பெரிய புண்ணியம்னு சொல்றாங்க. அங்க பாருங்க, அந்த தீர்த்தத்துக்கு மேல சிவன் சிலை அங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்க இருந்தா அந்த தீர்த்தம் வருது, அந்த பக்கம் இருந்தும் தீர்த்தம் வருது, இங்க இருந்து வருது, பல்வேறு இடத்துல இருந்து வருது. ஆனா அந்த மலை பிரதேசத்துல எங்க இருந்து தீர்த்தம் வருதுங்கிறதே கண்டுபிடிக்க முடியல. இதுல வந்து குளிக்கணும், இல்லைன்னா இதை கைகால் மூஞ்சி கழுவணும். இந்த தண்ணியை குடிச்சாலே எல்லா பீடை பிணி எல்லாம் விலகிரும், நோய் எல்லாம் விலகிருங்கிறத அந்த காலத்துல இருந்து ஒரு ஐதீகமா வச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க மூ- மூலிகையோட தண்ணியா இருக்குது.
ஒரு வழியா இந்த தேனி மாவட்டத்தில் இருக்கிற ஆண்டிப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற வேலப்பர் குகை, வேலப்பர் கோயில், வள்ளியை திருமணம் செய்த முருகர் வள்ளியை திருமணம் செய்த இடமான வேலப்பர் கோயில், ஆதிவாசி மக்கள் பழங்குடியினர் வாழ்ந்த இடம், அவங்க இப்போ வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு மாறி இருக்கு, அதிகமான வ- வயசோட வாழக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். இது பண்ணோம். ஒரு இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.